கேரள அரசுக்கு சொந்தமான அந்த புற்றுநோய் மையத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அனைத்து கழிவுகளும் நெல்லை மாவட்டம் நடுக்கல்லூர் அருகே இந்த குவியல் குவியலாக கொட்டப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த மக்களிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அண்டை மாநிலத்தோட குப்பை தொட்டி மாதிரி மாறிட்டு இருக்கு. இதுக்கு வந்து யார் பொறுப்பு? பல ட்ரக்கு உள்ள வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க, மாசக்கணக்காக டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? சாதாரணமாக ஒரு கொத்தனார் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே 2 தடவை அவன் ஃபைன் போடுறதுக்கு பிடிச்சிடுறாங்க. சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது, அந்த குளத்தை வருஷம் முழுக்க இங்கேக்குள்ள ஆடு மாடுகள் அதை யூஸ் பண்ணும் தண்ணி குடிக்கிறதுக்கு. எங்கள் மாநில தலைவர் திரு Annamalai அவர்களோட தலைமையில் நாங்கள் அவர் சொன்ன மாதிரி இங்கேக்குள்ள குப்பையெல்லாம் லோட் பண்ணிட்டு நாங்கள் கேரளாவை பார்த்து நாங்கள் மூவ் பண்ணுவோம். பாலா போகிறது வந்து நாங்கள் இங்கே இந்த பகுதியில் வேடிக்கை பார்க்க முடியாது. லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்ததுன்னா அதுக்கு முழு பொறுப்பு தமிழ்நாடு மாநில அரசு திமுக தான் இருக்கும்.
கடவுளின் தேசம் என அழைக்கப்படும் கேரளா பல சதாப்தங்களாகவே தங்கள் மாநிலத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள தமிழகத்தை குப்பை கொட்டும் தலமாக பயன்படுத்தி வருகிறது. அண்மையில் நெல்லை நடுக்கல்லூரில் உள்ள தனியாருக்கு சொந்தமான இடத்தில் மருத்துவ மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் குவியல் குவியலாக கொட்டப்பட்டன. இதுகுறித்து நவம்பர் 11ஆம் தேதியே சுத்தமல்லி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் கேரள குப்பை கழிவுகள் விவகாரத்தில் அலட்சியமாக செயல்படும் போலீசார் அந்த புகாரை வழக்கம் போல கண்டு கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு புகாரளித்தும் போலீசார் கண்டு கொள்ளாத நிலையில் ஊடகங்களில் இது குறித்த செய்தி வெளியானது. இந்த விவகாரம் பூதாகரமாவதை உணர்ந்த போலீசார் 37 நாட்களுக்கு பிறகு அவசர அவசரமாக கடந்த திங்கட்கிழமை புகார் மனுவை பெற்று முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்துள்ளனர். அதில் புகார் அளித்த நபரால்தான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய காலதாமதமானதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் எஃப்ஐஆரில் எந்த ஒரு இடத்திலும் மருத்துவ கழிவுகள் எனும் வார்த்தையே இடம்பெறாதது அப்பகுதி மக்களை கொதிப்படையச் செய்துள்ளது. இதனிடையே தமிழகத்தை கேரளா குப்பை கிடங்காக பயன்படுத்தி வருவதை கண்டித்து பாஜக மாநில தலைவர் Annamalai தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருந்தார். அதில் குப்பைகள் கொட்டப்படுவதை திமுக அரசு தடுக்காவிட்டால் அந்த குப்பைகள் மீண்டும் கேரளாவுக்கே கொண்டு சென்று கொட்டப்படும் என எச்சரித்திருந்தார்.
நடுக்கல்லூரில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட சம்பவ இடத்தை நெல்லை மாவட்ட பாஜக தலைவர் தயாசங்கர் உள்ளிட்டோரும் நேரில் சென்று பார்வையிட்டனர். அப்போது பேசிய அவர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து கனிம வளங்களை ஏற்றிக்கொண்டு கேரளா செல்லும் லாரிகள் திரும்பும் வழியில் கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுவதாக குற்றம் சாட்டினார்.
திருநெல்வேலியில் நடுக்கல்லூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ கழிவும் வேற நிறைய பொதுவான அங்கே கேரளாவிலேருந்து நிறைய கழிவுகள் பல லோடு இங்கே வந்து தட்டப்பட்டிருக்கு. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேய்ச்சல் இடம். இங்கே மாடு ஆடு மாடெல்லாம் இங்கே மேய்க்கிற இடம். ப்ளஸ் பக்கத்தில் இருக்கிற குளங்கள் இருக்குது. அந்த கழிவு தண்ணி, அந்த கழிவோட பாதிப்பு வந்து அந்த குளத்து வரைக்கும் போயிட்டு இங்கே அக்கம் பக்கம் சுத்தமாக மாடு சுற்றிக்கிட்டு இருக்கு, எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க இடம். ஸோ மாடுகளுக்கு மற்ற கால்நடைகளுக்கு எல்லாருக்குமே ஒரு பாதிப்பான ஒரு சூழ்நிலை இங்கே உருவாயிருக்கு. இப்போ சொல்கிறது வந்து இந்த மருத்துவ கழிவு வந்து ஒரு மாசமாக நடந்துட்டு இருக்குங்க. இது வந்து ரீசெட் ஃபெனோமனா கிடையாது. கொஞ்ச நாள் முதல்ல மாமிச கழிவுகள் நிறையா போயிட்டு இருந்தது. இது ஒரு விசித்திரமான ஒரு சூழ்நிலையா இருக்கு. நம்ம மாவட்டங்கள்ல இருந்து கேரளாவுக்கு வந்து கனிம வளங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. நேற்று கூட நாங்கள் கன்னியாகுமரி போகும்போது பார்த்தோம், ஆயிரக்கணக்கான லோடு நிக்கி எல்லாம் கனிம வளம் இங்கிருந்து சுரண்டி அங்கே கொண்டு போறாங்க. வேற ரிட்டர்ன்ல பாத்தீங்கன்னா அங்கிருந்து எல்லாம் இந்த மாதிரி குப்பை எல்லாம் கழிவுகளை வந்து இங்க வந்து தட்டுறாங்க. இதனால இங்க மாசு கட்டுப்பாடு பிரச்சனையாகுது. பொதுமக்கள் இங்க இருக்கிற ஆட்களுக்கு நிறைய இதெல்லாம் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நிறைய பில்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் மெடிக்கல் டிஸ்போசல் வந்து ஒரு நிறைய முக்கியமாக அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும்னு நிறைய விதிகள் ஆல் இண்டியா லெவலில் இருக்குது. ஆனால் இது வந்து இப்படி ஓப்பனாக கொட்டிட்டு போகிறது தமிழ்நாடு எப்படி அவங்க எடுத்து வச்சிருக்காங்க, தமிழ்நாடு அரசு மட்டும் இதுக்கு என்ன பண்ணுதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிருது.
கேரளாவில் இருந்து தமிழகம் வர இருவேறு இடங்களில் சோதனைச் சாவடிகள் உள்ள நிலையிலும் மருத்துவ மற்றும் இறைச்சி கழிவுகள் தமிழகத்திற்குள் கொட்டப்பட்டு வருவதாகவும் தயாசங்கர் கூறினார்.
ரெண்டு மாநிலத்துக்கும் செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. சாதாரணமாக ஒரு ஊசி கூட நீங்கள் டேக்ஸ் இல்லாமல் கொண்டு வர முடியாது, எல்லா விஷயத்தையும் செக் பண்ணிருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பெரிய லோடு வந்து மாசக்கணக்காக வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா இதுக்கு வந்து யார் பொறுப்பு? மாவட்ட அதிகாரிகள் இதை பார்க்க போறாங்களா, இல்லை மாநில அரசோட இது ஒரு கண் துடைப்பா, இல்லை பொறுப்பில்லாத ஒரு தன்மையான்னு தெரியல. இதே போக்கு நடந்துட்டு இருந்தா எங்கள் மாநில தலைவர் சொன்ன மாதிரி ஜனவரி 2025 அவர் தலைமையில் நாங்கள் இங்கேருந்து இந்த குப்பைகளை எடுத்து எங்கள் ட்ரக்கில் போட்டு நாங்கள் திருப்பி போய் கேரளாவில் போய் கொட்டு போகிறோம். அது ஏற்கனவே அவங்க இதை சொல்லியிருக்காங்க, இதை ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நடக்கணும், இதனால லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்னா அதுக்கு முழு பொறுப்பு தமிழ்நாடு அரசாக தான் இருக்க முடியும்.
மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்த உலக அளவில் பல்வேறு கட்டுப்பாடுகள் உள்ள நிலையில் சர்வ சாதாரணமாக தமிழக எல்லைக்குள் அவை கொட்டப்படுவது மக்கள் நோய் தொற்றுக்கு ஆளாக வழிவகை செய்துள்ளது. இதுகுறித்து திமுக அரசு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கேரளாவுக்குள் சென்று குப்பைகளை கொட்டுவோம் என பாஜகவினர் கூறியுள்ளனர். இதன் மூலம் ஏதேனும் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டால் அதற்கு திமுக அரசே பொறுப்பு எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர்.
இனிவரும் காலங்களிலேனும் எல்லையோர மாவட்டங்களில் குப்பைகள் கொட்டப்படுவது தவிர்க்கப்படுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராமனுடன் நெல்லை மண்டல செய்தியாளர் சரவணன்.